எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Andhra Chhattisgarh எல்லையில் நக்சல் இயக்கத்தை முழுமையாக ஒழிக்க பாதுகாப்பு படையினர் மேற்கொண்டு வரும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த 2 நாட்களில் அல்லூரி சீதாராமராஜு மாவட்ட வனப்பகுதியில் நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் நக்சலைட்டுகள் 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதையடுத்து நக்சல் இயக்கம் தொடர்பான தகவல்களை அடிப்படையாக கொண்டு பல்வேறு மாவட்டங்களில் பெரிய அளவிலான சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. விஜயவாடா, காக்கிநாடா உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் போலீசார் ஒருங்கிணைந்த அதிரடி ரெய்டுகளை நடத்தியதில் நக்சல் அமைப்பில் செயல்பட்டதாக கூறப்படும் 50 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து துப்பாக்கிகள், தோட்டாக்கள், வெடிப்பொருட்கள் மற்றும் 13 லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கைதானவர்களிடமிருந்து நக்சல் அமைப்பில் அவர்களின் பங்குகள், சமீபத்திய நகர்வு, தலைமை தொடர்புகள் உள்ளிட்டவை குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. சத்தீஸ்கர் மாநிலத்தின் சுக்மா, பிஜாப்பூர், நாராயண்பூர் மற்றும் மேற்கு பஸ்தார் மாவட்டங்களில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கைகளின் காரணமாக பல நக்சலைட்டுகள் தப்பிச் சென்றதாகவும் அவர்கள் பலரும் ஆந்திர மாநிலத்தின் எல்லைப் பகுதிகளில் பதுங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஆந்திரா முழுவதும் நக்சல் கும்பல்களின் நகர்வை தடுக்க விரிவான தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.